இந்தியா வல்லரசாக மாறுவதற்கு நமது நாட்டில் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை அதிகரிப்பது அவசியம் என சென்னை ஐ.ஐ.டி இயக்குனர் காமகோடி கோவையில் நடைபெற்ற இளைஞர்கள் மாநாட்டில் தெரிவித்துள்ளார். கோவையில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி, தஞ்சாவூர் ராமகிருஷ்ணா மடம் மற்றும் சுவாமி விவேகானந்தா கல்வி நிலையம் ஆகியோர் இணைந்து இளைஞர்களுக்கான மாநாடு கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. தேசிய இளைஞர்கள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் வாசுகி தலைமை தாங்கினார்.
உடன் வெளியில வரும்போது உண்டு உடுத்தி திரியும் ரெண்டு கால் மாடு போலே எல்லாம் அங்கே பஸ் மேல எழுதி போட்டிருக்கே சுவாமி விவேகானந்தர் கோட். அது என்ன கோட்? இருக்கக்கூடிய சமுதாயத்தை நிமிர்த்த முடியும். அது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, சுவாமி விவேகானந்தர் சிந்தனைகளின் அடிப்படையில் ஒரு 6 கேள்வி உங்களை நான் கேட்கிறேன். ஒன் டைம் யூஸா இருக்க போறோமா, லைஃப் டைம் யூஸா இருக்க போறோமா? போகும் இப்படி போகும். அந்த மரம் எதற்கு பயன்படும்? அடுப்பெரிப்பதற்கு மட்டும்தான். ஆனால் தென்னை மரங்கள் எப்படி இருக்கும்? அப்படி பெரிய குறைபாடு என்னவென்றால் டிஸ்ட்ராக்ஷன் பெரிய ஒரு நோயாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய நோய் கவனச்சிதைவு.
எல்லாரும் சொல்லுங்கப்பா, 2047 என்ன ஆகும்? இருக்கணுமா வேண்டாமா? எதுக்கு யூத் டேல அதை பேசணும்? நம்ம 2047 அந்த பையன் தான் கை தட்டுங்க. டெக்னாலஜி சூப்பர் பவர் ஆகணும்னா என்னெல்லாம் சேலஞ்சஸ் நமக்கு இருக்கு, நம்ம எப்படி அதை அச்சீவ் பண்ண போறோம், இதற்கு சுவாமி விவேகானந்தர் சொன்ன சில கருத்துக்கள் எப்படி உபயோகமா இருக்க போறது, இதை பத்தி இன்னைக்கு நம்மளோட சேலஞ்சஸ் என்ன? கை தட்டுங்கப்பா, யாரும் கை தட்டுங்க.